எப்பொழுது இந்த காற்றாலை மின்சார திட்டம் இந்த பகுதிக்கு வந்ததோ அதே போல் இந்த கனிய மணல் அகழ்வு சம்பந்தமான திட்டங்களும் எப்பொழுது இந்த பகுதிக்கு வந்ததோ அப்பொழுதுல இருந்து குறிப்பாக ஒரு 3 வருடங்கள் தொடர்ச்சியாக இந்த 2021 இருந்து இந்த 2024 வரைக்குமான காலப்பகுதியில் பெரும்பான்மையான வெள்ளப்பெருக்கு இந்த கிராமங்களை சூழ்ந்து கொண்டிருக்கு.
நேற்றைய டிசிசி சேர்மன் கதையும் வந்து விஞ்ஞான ரீதியாக தாக்கம் ஏற்படாத பட்சத்தில் அரசு சகல திட்டங்களுக்கும் அனுமதிக்கும் என்றுதான் அவருடைய வாதம். இந்த மின்சார சபையால் முன்னெடுக்கப்பட்ட காற்றாலை மின் திட்டம் 30 காற்றாலைகள் ஏலவே அமைக்கப்பட்டிருக்கிறது. 99.55 மெகாவாட் மின்சாரம் அதில் உற்பத்தியாகுது. ஒரு நாளின் வருமானம் 97 லட்சம். ரெண்டாவது தனியாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வங்காள நறுவலி குளத்தில் 5 மின்சார ஆலை டர்பைன் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து 2.25 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி வின்போஸ் பிரைவேட் லிமிடெட். அதில் இரண்டாவது கட்டத்தில் வந்து வின்போஸ் பிரைவேட் லிமிடெட்டுக்கு 30க்கு இரண்டாவது கட்டம் சிபியால் வழங்கப்பட்ட 21 காற்றாலையில் நிதி பற்றாக்குறை காரணமாக சிபி அதை இடைநிறுத்தி 4 தனியாருக்கு கொடுத்ததில் வின்போஸ் பிரைவேட் லிமிடெட்டுக்கு 6 காற்றாலை கொடுத்துருக்கு. சவுத் பார்ல இருந்து தாழ்வுபாடு வரைக்கும்.
இந்த வெள்ளத்துக்கு காரணம் இது மட்டும் இல்லை, இந்த டர்பைன்ஸ் மட்டும் இல்லை, அது ஒரு காரணம் இல்லையா? ஆனால் இந்த வெள்ளத்துக்கு வேற காரணமும் இருக்கு. அந்த டர்பைன்ஸை போட்டு டர்பைன்ஸால தீமை தான், மீன் பிடிக்கிற கொஞ்சம் குறைவாக இருக்குது, ஜனங்கள் நித்திர தூங்க முடியாது, பிள்ளைகள் படிக்க இயலாது, அதில் சத்தம் வாரது. ஆனால் இதால் வந்த தீமை என்னென்றால் அதுக்கு போட்ட நீங்கள் ஏற்கனவே சொன்னது அந்த பாதைகளை போட்டு தண்ணி ஓடாமல் பண்ணிட்டாங்க, சரியா? ஆனால் தண்ணி ஓடாமல் பண்ணதுக்கு இன்னும் ஒரு காரணம் இருக்கு. எங்களோட கார்பெட்டட் ரோடு மன்னார் டு தலைமன்னார், அதுவும் கார்பெட்டட் ரோடு மண்ணை இறுக்கி இறுக்கி போட்டது. அங்காலேயும் தண்ணி அந்த அந்த பக்கத்து கடலுக்கு போகல. இந்த ரோட்டும் இருக்கு, அக்சஸ் ரோடு அங்கிருந்து நடக்கூடாது மட்டும், இதாலேயும் போகல. அப்போ நடுவில் இருக்கிற தண்ணி எங்கே போகும்? அது மூன்றாவது இங்கே பொறுப்பு இந்த அதிகாரிகளுடைய பொறுப்பில்லாத வேலைகளினால கண்ட கண்ட இடத்துலாம் பெரிய பெரிய பில்டிங்கும் சுத்துமதிலும் கட்டி கச்சேரி இங்கே இருக்கக்கூடாது. ஏனென்றா யுனெஸ்கோவால் சொல்லியிருக்கு மன்னார் தீவுக்குள்ள 3 மாடிக்கு மேலே கட்டக்கூடாது, 3 ஸ்டோரி பில்டிங்க்கு மேலே கட்டக்கூடாது. அவங்க 5 ஸ்டோரி பில்டிங் கட்டி வச்சிருக்கிறாங்க. தடுக்க வேண்டிய கச்சேரியை அவங்க கட்டி வச்சிருக்கு. ஆகையினால அது. ஆனால் இப்போ இங்கே திடீரென்று கடத்தல், போதவஸ்து, இதால திடீர் பணக்காரர் வந்து பெரிய பெரிய வீடுகளையும் கட்டி சுத்துமதில், நீங்கள் மன்னாரில் பாருங்க, சுத்துமதில் வீடு, சுத்துமதில் இல்லாத வீடு இல்லை. அப்போ தண்ணி எங்கே போகும்?
අහන්න ඕනේ අනිවාර්යයෙන්.
அந்த காலத்தில் மக்கள் வேலி கட்டி வச்சிருக்காங்க.
නැත්තම් බෑ මේ.
தண்ணி உடனே போகக்கூடியது. வந்து இப்போ இந்த டெவலப்மெண்ட் இதை யாரு பெர்மிஷன் கொடுத்தது? கட்சி.
இந்த ப்ராஜெக்ட்டுக்கு மக்கள்கிட்ட வந்து கலந்துரையாடி அவங்ககிட்ட பெர்மிஷன் எடுத்து அவங்க ஓகே பண்ணுற அந்த இதை கொண்டு வந்து. ஆனால் அங்கே சேர்க்கப்பட்டிருந்த கையெழுத்தெல்லாம் மக்களிடமிருந்து பிள்ளையாக வாங்கின கையெழுத்து என்பது அங்கே உறுதியாக்கப்பட்ட லெட்டர் அப்புறம் எடுத்துக்கிற ஃபோட்டோ. அதில் 10 இது சொல்லி இது வரைக்கும் ஒரு இது கூட செய்ய எல்லா ஆஃபீஸர்ஸும் இங்கே வேலை செய்கிற ஆஃபீஸர்லாம் அவர் வைஸ் சேர்மன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி தலையை குனிஞ்சுன்னு அப்படி இருந்தாங்க.
இந்தியாவினுடைய அதானி என்றதால தான் மன்னார் உள்ளாக்கள் எதிர்க்கணும் என்று அதுவல்ல எங்களோட பிரச்சனை. மன்னார் அந்த தீவு பகுதி வந்து ஒரு பேசின் மாதிரி இருக்குது, தரை தோற்றத்தை விட மிக பள்ளத்தில் இருக்குது. தென்னாசியாவில் ஆகப்பெரிய காற்றால போடுறதால ஆழமான குழி அமைக்கும் போது கீழே உள்ள மென் தகடுகள் வந்து பாதிப்பு உராய்வு ஏற்பட்டால் சுமாத்திராவுக்கு கிழக்க சுனாமி வருமா இருந்தால் மன்னார் தீவு காணாம போயிடும். விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்க வேண்டும் அல்லது நிரூபித்தால் தான் நாங்கள் காற்றால போடுறதிலிருந்து பின்வாங்கலாம் என்கின்ற வாதம் தான் EIA ரிப்போர்ட்டிலையும் அல்லது அரசு தரப்பிலையும் இப்போ இருக்குது. ஆகவே நாங்கள் சொல்றது தீவுக்கு வெளியில தாராளமான இடம் இருக்குது, மனிதர்களுக்கு பாதிப்பில்லாத இடத்துல காற்றால போடுறதுக்கு நாங்கள் எதிர்ப்பல்ல. கனிய மண்ணும் சரி காற்றாலையும் சரி தீவு பகுதியில் அமைக்கும் போது இதுல வர்ற பாதிப்பை விஞ்ஞான ரீதியாக இப்ப நிரூபிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ளதான் அந்த சவாலை நாங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம்.
இந்த திட்டங்களை ஒரு நாட்டில் உருவாக்குறதா இருந்தால் அது உண்மையிலேயே மக்களுடைய கருத்துக்கள் பெற வேணும். அதே நேரத்தில் வந்து மக்களை ஆதரிக்கணும். மற்றது அரசுக்கும் பெரிய பாரிய பொறுப்பு இருக்குது. என்னன்னு சொன்னால் நாங்கள் ஏற்படுத்துகிற இந்த பகுதிகளில் ஏற்படுத்துகிற திட்டங்கள் யாவும் மக்களுக்கு ஒரு நலனை தர்ற ஒரு விஷயமா பார்த்துருக்க வேணும்.
කොහේ හරි රජයකින් ව්‍යාපෘති අප්‍රූව් වෙනකොට එහි පළාතේ ජීවත් වෙන මිනිසුන්ට මොකක් හරි මේ ඒකෙන් මොකක් හරි හොඳ දෙයක් වෙන්න ඕන කියන එකත් වෙන්න ඕන. ඒත් එක්ක ඒ පැතිවල ඉන්න මිනිස්සුත් එක්ක සාකච්ඡා කරලා ඒක විස්තර කරලා තමයි ඒ වගේ ව්‍යාපෘති පටන් ගන්න ඕනේ.
ஏன்னா இந்த திட்டங்களை கொண்டு வரும்போது மக்களுடைய கருத்துக்கள் பெற இல்லை, மக்களோட நலனையும் இதில் கருத்தில் கொள்ள இல்லை இந்த அரசாங்கம்.
காலையில் தொடக்கம் இந்த நேரம் வரை மிகப்பெரிய ஒரு கலந்துரையாடல் எங்களுடைய மக்கள் எதிர்நோக்கின்ற பாரிய பிரச்சனைகள் பற்றி ரெண்டு மாபெரும் திட்டங்கள் என்று சொல்லி அடையாளம் காணப்பட்டு எங்களுடைய மக்கள் மத்தியில் அதை கொண்டு வந்து செய்து முடிப்பதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற வேளையில ரெண்டு திட்டங்களாக இருக்கிற மண் அகழ்வு திட்டமும் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தையும் நாங்கள் முற்றிலுமாக அதை தடை செய்கிறோம், முற்றிலுமாக நாங்கள் எதிர்க்கிறோம். அது எங்களுடைய தீவு பகுதிக்கு தேவையில்லை என்பதை இன்றைய நாளில் எங்களுடைய கலந்துரையாடல் வழியாக பல தெளிவுகளை நாங்கள் எங்களுடைய ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறோம். இந்த அழகான முயற்சியை, இந்த முயற்சியை எங்களுடைய கடந்த 5 ஆண்டுகளாக எங்களோடு இணைந்து பணிபுரிகின்ற சுற்றாடல் நீதிக்கான கேந்திர நிலையம் CEJ என்ற நிறுவன இயக்குநரோடு சேர்ந்து இந்த நிகழ்வு இன்றைய காலையில் நடத்தியிருக்கிறோம். இதனுடைய உண்மையான ஒரு இறுதியான முடிவு என்று சொன்னால், எங்களுடைய காற்றலை திட்டத்தை எங்களுடைய மன்னார் தீவிலிருந்து மன்னார் மெயின் பெரிய நிலப்பரப்புக்கு மக்களுடைய வாழ்விடங்களை பாதிக்காத, மக்களுடைய வளத்தை பாதிக்காத இடங்களுக்கு அதை மாற்றும்படி நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, மண் அகழ்வை முற்றிலுமாக இந்த மண்ணிலே நிறுத்தும்படி அந்த ஒரு எங்களுடைய முடிவை இந்த இடத்துல நாங்கள் சொல்லி வைக்க விரும்பி இந்த முயற்சியை இன்றைய நாள் முன்னெடுத்தோம்.
මම පරිසර යුක්ති කේන්ද්‍රයේ සභාපති හේමන්ත විතානගේ. අපි පහුගිය අවුරුදු 7ක විතර කාලයක් පුරාවට මැනා සිටිසන්ස් කොමිටි එකත් සමග මේ මන්නාරම දූපත ආශ්‍රිතව තිබෙන පරිසර ප්‍රශ්න පිළිබඳවත් ඉදිරියට සිද්ධ වෙමින් පවතින පරිසර ප්‍රශ්න පිළිබඳවත් කටයුතු කරා. අපිට මේ මොහොත වෙන විට දකින්නට හම්බ වෙන්නේ මන්නාරමේ විශාල ප්‍රදේශයක් පුරා ජලය පිරීලා පහත් බිම් සියල්ල පිරීලා ඒ ජනතාව ඉතාමත් අසීරු තත්ත්වයකට පත් වෙලා තියෙනවා. ඔවුන්ගේ රැකියාව අහිමි වෙලා තියෙනවා. ඔවුන්ට වැසිකිලි පහසුකම් ඇත්තේ නැහැ. ඒ වගේම දරුවන්ට වතුරේ බැහැගෙන තමයි පාසල් යන්නට වෙලා තිබෙන්නේ. මේ ඒ ගෙවල් දැන් සති කීපයක් තිස්සේ මේ ගම් වතුරට යට වෙලා තිබෙනවා. මේකට ප්‍රධාන හේතුවක් විදිහට මේ ප්‍රදේශයේ ඇති කරලා තියෙන ප්‍රධාන මාර්ග සංවර්ධනයත් ඒ වගේම අතුරු මාර්ග සංවර්ධනයත් හඳුනා ගන්නට පුළුවන්. නමුත් ඊටත් වඩා බලපෑමක් සිද්ධ කරලා තියෙන්නේ ශ්‍රී ලංකා විදුලි බල මණ්ඩලය මෙගාවොට් 100ක බලාගාරයක් සකස් කිරීමේදී මුහුදු වෙරළට සමාන්තරව මැටි යොදා පාරක් සකස් කරලා තියෙනවා. මෙන්න මේ පාර සකස් කිරීම හරහා මේ වතුර ගලාගෙන යන මාර්ග සියල්ලම ඇහිරලා තිබෙනවා. දැනට ඔවුන්ගේ සැලසුමක් තියෙනවා තවත් මෙගාවොට් 20ක තවත් කණු 20ක බලාගාරයක් සකස් කරන්නට තවදුරටත් තලයේ මන්නාරම දෙසට එහෙම කරන්නට උත්සාහ කිරීමේදී මේ ප්‍රදේශය ඇත්තටම ඉතාමත් කුරුල්ලන්ට සංවේදී ප්‍රදේශයක්, ඒ වගේම ගම් වතුර සංවේදී ප්‍රදේශයක්. ඊට අමතරව අදානි බලාගාරය නැත්නම් අදානි සමාගම විසින් කරන්නට යන විදුලි බලාගාරය මෙම දූපත පුරා තැනින් තැන කුළුණු 56ක ප්‍රමාණයක් සවි කරන්නට යනවා. මේ කුළුණු සවි කිරීමේදී නැවත වතාවක් අර විදිහටම මැටි යොදා පාරවල් සකස් කිරීම නිසා මේ ප්‍රදේශයේ ගම් වතුර තත්ත්වය දෙගුණ තෙගුණ වන්නට බොහෝ දුරට ඉඩ තියෙනවා. ඒ වගේම ඕරියන් කියන සමාගමත් මාස් ඇන්ඩ් මෙටල් කියන සමාගම සහ ඔස්ට්‍රේලියන් සමාගමක් විදිහට තියෙන ඉල්මනයිට් සෑන්ඩ්ස් කියන සමාගම් තුනම මේ අවස්ථාව වන විට මේ ප්‍රදේශයේ ඛනිජ වැලි කැණීම එහෙම නැත්නම් ඉල්මනයිට් වැලි කැණීම සඳහා සියලු කටයුතු සකස් කරමින් තිබෙනවා. මේ ආකාරයට වැලි හැරීම නිසා අනිවාර්යයෙන්ම මන්නාරම් දූපත කියලා කියන්නේ ඉතාමත් පහත් බිමක තිබෙන දෙයක්, තිබෙන දූපතක්. ඒ වගේම 70% විතර ප්‍රදේශයක් මුහුදු මට්ටමට වඩා පහළින් තිබෙන්නේ. මේ නිසා මුහුදු ජලය ගලාගෙන ඇවිල්ලා තවදුරටත් මේක ජනතාවට ජීවත් වෙන්නට සුදුසු නැති ස්ථානයක් බවට පත් කරන බවට සැකයක් නෑ. ඉතින් ඒක නිසා අපි මේ පිළිබඳව අදානි සමාගම සම්බන්ධයෙන්, අදානි විදුලි බලාගාරය සම්බන්ධයෙන් මේ වෙන විට ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ අද නඩුවක් පවරලා තිනවා. ඒකට කාරණා තුනක් අපි ඉදිරිපත් කරලා තියෙනවා. පළවෙනි එක තමයි මේ නිසා සිද්ධ වෙන්න පුළුවන් පරිසර හානිය, කුරුල්ලන්ට සිද්ධ වෙන්න පුළුවන් හානිය ඇතුළු පාරිසරික හානිය, ඒ වගේම සමාජ හානිය ඉතාමත් බරපතල විදිහට මේකේ වෙන්න පුළුවන් කියලා හඳුනාගෙන තිබෙනවා. ඊට අමතරව මෙම බලාගාරය සඳහා ඇමරිකන් ඩොලර් සත 8.28ක ප්‍රමාණයකට තමයි ලංකාවට විකුණන්න යන්නේ. ඊට වඩා ඉතාමත් ලාභයට ශ්‍රී ලංකාව තුළ මේ සුළං බල විදුලිය නිපදවන්න පුළුවන්. මේක වැරදි ගණනය කිරීමක් හරහා අධික මිලක් ඉන්දියාවට ලබා දීම ආසන්න වශයෙන් මේ ව්‍යාපෘති කාලය අවසාන විට මිලියන 1200ක විතර ප්‍රමාණයක් වැඩිපුර ඉන්දියාවට ගෙවන්නට සැලසුමක් තිබෙනවා. ඊට අමතරව මෙම බලාගාරය ඇත්තටම ඉන්දියාවත් ලංකාවත් අතර ටෙන්ඩර් කැඳවීමකින් තොරව කරන ලද බලාගාරයක්. ඉතින් මේ කාරණා තුන සම්බන්ධයෙන් අධිකරණමය කටයුත්තක් මේ අවස්ථාවේදී තිබෙනවා. පරිසර යුක්ති කේන්ද්‍රයක නඩුවක්, ඒ වගේම තවත් ආයතන කීපයක්, තවත් නඩු හතරක් අමුණලා තිබෙනවා මේ අවස්ථාවේදී. ඊට අමතරව ඉදිරි කාලය තුල මේ ඛනිජ වැලි හැරීම සම්බන්ධයෙන් අවශ්‍ය නඩු කටයුතු වලට පරිසර යුක්ති කේන්ද්‍රය මේ මන්නාරමේ පුරවැසි කමිටුවත් සමග අවශ්‍ය කටයුතු යොදමින් පවතිනවා.